வணக்கம் நண்பர்களே. தனுசு ராசிக்கான புத்தாண்டு ராசி பலன் தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போறோம். இந்த விஸ்வாவசு வருட தமிழ் புத்தாண்டு தனுசு ராசி நண்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது, நல்லது செய்ய போதா, கெடுதல் செய்ய போதா, மாற்றங்களும் ஏற்றங்களும் இந்த தனுசு ராசி நண்பர்களுக்கு இந்த புத்தாண்டுல கிடைக்குமா அப்படிங்கிறத டீட்டெயில்டாக இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். இது உங்கள் சாய் திருமரன் அஸ்ட்ரோ சேனல். இது ஒரு ஜோதிட மற்றும் ஆன்மீக சேனல். ஜோதிட ரீதியான தகவல்களையும் அதற்குண்டான உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வையும் எளிய பரிகாரங்களையும் சொல்லக்கூடியது தான் நம்ம சாய் திருமரன் அஸ்ட்ரோ சேனல். அதனால் புதுசாக நம்ம சேனலை பார்க்குற நண்பர்கள், நேயர்கள் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முக்கியமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சொல்கிற நல்ல விஷயங்கள் எல்லாரையும் போய் சேரும். இப்போ இந்த விஸ்வாவசு வருட தமிழ் புத்தாண்டு தனுசு ராசி நண்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான். தனுசு ராசிக்கு இந்த வருடம் ஒரு நல்ல வருடமாகவே அமையப்போகுது. கடந்த ஒரு வருஷமா 6ஆம் இடத்துல அமர்ந்து கடன், வம்பு, வழக்கு, நோய், எதிரி தொல்லை போன்றவற்றை கொடுத்துக்கிட்டு இருந்த குரு பகவான் இப்போது விலகி 7ஆம் இடத்துல இந்த வருடம் முழுசும் பயணிக்க போறாரு. 7ஆம் இடத்துல குரு வர்றது நல்லதா சார் அப்படின்னு கேட்டால் ரொம்ப நல்லது. 7ஆம் இடத்துல குரு வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதாவது உங்க ராசி அதிபதி குரு பகவான் உங்க ராசிக்கு 7ஆம் இடத்துல அமர்ந்து உங்க ராசியையே பார்க்க போகிறார். அதாவது ஜோதிட ரீதியாக சொல்ல போனோம்னா தன் வீட்டை தானே பார்க்கிறார் குரு பகவான். இது ரொம்ப சிறப்பான விஷயம். அதாவது ராசி வலுப்பெறுது, குரு பார்க்க கோடி நன்மை. இந்த வருடம் முழுவதுமே ஒரு சேஃப் கார்டாக இருந்து உங்க ராசியை காக்க போகிறார் குரு பகவான். குறிப்பா ரொம்ப வருஷமா திருமணம் ஆகாத தனுசு ராசி நண்பர்களுக்கு இந்த வருஷம் கட்டாயம் திருமணம் நடக்கும். அதாவது 30-35 வயசு அவங்க திருமணம் ஆகலை அப்படின்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்த தனுசு ராசி ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி இந்த வருஷம் திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு மிக அதிகம். ஆனால் முயற்சி சொன்னீங்கன்னா இந்த வருஷம் திருமணம் ஆகிடும். அதே போல திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாத தனுசு ராசி நண்பர்களுக்கு இந்த வருஷம் குழந்தை பாக்கியம் ஏற்படும். அதாவது சுருக்கமாக சொல்லப்போனால் வீட்டில் சுபகாரியம், கெட்டி மேல சத்தம் கேட்கும் தனுசு ராசி நண்பர்கள் வீட்டில். அதே மாதிரி கடந்த ஒரு வருஷமா பிரச்சனைகள் சிக்கி தவிச்சு ஃபியூஸ் போன பல்பு மாதிரி இருந்த தனுசு ராசி நண்பர்கள்லாம் இப்போ இந்த வருஷம் குரு பார்வைப்படுறதுனால 1000 வாட்ஸ் பல்பு மாதிரி பிரகாசம் ஆயிடுவாங்க. அதாவது ஒரு ரிஃப்ரெஷ் பண்ணுறோம் இல்லையா, அந்த ரெஃப்ரெஷ், புத்துணர்ச்சி, புது பொலிவு இந்த தனுசு ராசி நண்பர்களுக்கு இந்த வருஷம் கிடைக்கும். அவங்க நினைச்சது நடக்கும், தொட்டது துலங்கும், அனைத்து விஷயங்களும் தங்கு தடை இல்லாமல் நடக்கும், சந்தோஷம் குடிகொள்ளும் இந்த தனுசு ராசி நண்பர்கள் வீட்டில். அதே மாதிரி சனி பகவான் 4ஆம் இடத்துல பயணிக்கிறாரு. அதாவது அர்த்தாஷ்டம சனி, அஷ்டமத்து சனியில் பாதி பலன்களை இந்த அர்த்தாஷ்டம சனி செய்யும். 4ஆம் இடத்துல சனி பகவான் வர்றது அவ்வளவு சிறப்பான அமைப்பு இல்லை. ஆனால் பெரிய கெடுதல் கிடையாது. இருந்தாலும் உடல்நிலையில் சற்று கவனமாக இருக்கணும். அதே மாதிரி தனுசு ராசி நண்பர்கள் தாயார் உடல்நிலையிலையும் சற்று கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் இது. அதே மாதிரி வீடு, வண்டி, வாகனம் பழுது பார்க்கறது, வீட்டை புதுப்பிக்கிறது, வீடு வேலை பார்க்கறது, இதன் மூலமாக பிரச்சனைகள் கொடுத்து சிரமங்களை கொடுத்து அதன் மூலமாக செலவுகளையும் இந்த சனி பகவான் வைப்பார். அதனால் வண்டி வாகனங்கள் வேலை பார்க்குறது, ரிப்பேர் பார்க்கறது, பழைய வீட்டை புதுப்பிக்கிறது, பெயிண்ட் அடிக்கிறது, அதே மாதிரி வீடு, வண்டி, வாகனம் சம்பந்தப்பட்ட செலவுகள் இந்த வருஷம் நடக்கும். அதே போல் ராகு கேது பயிற்சி எப்படி இருக்கும் பார்த்தோம்னா, ராகு பகவான் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடம், அதாவது முயற்சி ஸ்தானத்தில் வர்றாரு. கேது பகவான் 9ஆம் இடத்துல வர்றாரு. ராகு பகவான் 3ஆம் இடத்துல வர்றது ரொம்ப சிறப்பு. அதாவது முயற்சி ஸ்தானத்தில் வர்றாரு. அதாவது ஒரு சின்ன முயற்சி செஞ்சாலும் வெற்றி நிச்சயம். விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றின்னு சொல்கிறோம் இல்லையா? நீங்கள் அவ்வளோ விடாமுயற்சி செய்ய வேண்டியதில்லை. சின்ன முயற்சி செஞ்சாலே பெரிய வெற்றி கிடைக்கும். அதனால தான் இந்த விபரீத ராஜ யோகத்தை இந்த 3ஆம் இடத்துல பயணிக்கிற ராகு உங்களுக்கு கொடுப்பாரு. அதனால் எந்த விஷயமா இருந்தாலும் முயற்சி செஞ்சீங்கன்னா அதுக்கு வெற்றி இந்த வருஷம் நிச்சயம். ராகு கேது பயிற்சியும் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, குரு பயிற்சியும் சாதகமாக இருக்குது, சனி பயிற்சி மட்டும் சற்று சுமாரான அமைப்பில் இருக்குது. ஆக மொத்தம் இந்த விஸ்வாவசு வருட தமிழ் புத்தாண்டு தனுசு ராசிக்காரர்களுக்கு சுப காரியங்கள் நடக்கக்கூடிய, சந்தோஷம் நடைபெறக்கூடிய ஆண்டாகவே இந்த வருஷம் அமையுது. பல நல்ல விஷயங்கள், நல்ல பலன்கள், மாற்றங்களும் ஏற்றங்களும் தனுசு ராசி நண்பர்களுக்கு இந்த விஸ்வாவசு வருடத்தில் கண்டிப்பாக நடக்கும். நண்பர்களே, தனிப்பட்ட ஜாதகம் பார்க்க விருப்பமுள்ள நண்பர்கள், நேயர்கள், நீங்கள் எந்த ஊர், எந்த நாடு, எந்த மாவட்டமாக இருந்தாலும் ஆன்லைன் வழியாக ஜாதகம் பார்த்து ஃபோன்லேயே கூப்பிட்டு அனைத்து பலன்களும் துல்லியமாக சொல்லிட்டு இருக்கிறோம். விருப்பமுள்ள நண்பர்கள், நேயர்கள் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். இது உங்கள் சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.